பவானி ஆற்றில் நீர்வரத்து அதிகரிப்பால் ஈரோடு மாவட்டம் கொடிவேரி அணையில் மக்கள் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. 5வது நாளாக இந்த தடையானது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது ஈரோடு செய்தியாளர் கோவிந்தராஜ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். கோவிந்தராஜ், சொல்லுங்க, 5வது நாளாக கொடிவேரி அணையில் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் இன்னும் இந்த தடையானது எத்தனை நாட்களுக்கு தொடர வாய்ப்பிருக்கிறது? அங்கு மழையுடைய நிலவரம் என்ன?
உமா, கொடிவேரி அணைக்கு செல்ல அதாவது 5வது நாளாக பொதுமக்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சொல்ல போனால் நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக பவானி சாகர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துக் கொண்டுள்ளது. அதாவது பவானி சாகர் அணை முழு கொள்ளளவு எட்டியுள்ள நிலையில உபரி நீரை திறந்து விடுகின்றனர். இந்த நிலையில பார்த்தோம்னா உபரி நீரானது அதாவது அப்படியே பவானி ஆற்றில் திறந்து விடுவதால் அதாவது இன்று பார்த்தோம்னா சுமார் 8600 கனஅடி நீர் வந்து திறந்து விடப்பட்டிருக்காங்க. அதே போல பார்த்தோம்னா ஈரோடு மாவட்டத்தில் பெய்த மழையால் வந்து சிறு ஓடைகள் இருந்து அதாவது ஒரு 10க்கும் மேற்பட்ட சிறு ஓடைகள் இருந்து வந்த வெள்ள நீர் வந்து தற்போது வந்து பவானி ஆற்றில் கலந்து வருகிறது. இதனால் பார்த்தோம்னா சுமார் 10,500 கனஅடி நீர் வந்து கொடிவேரி அணைக்கு வருவதால் பொதுமக்கள் வந்து செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது ஈரோடு மாவட்டம் கொடிவேரி அணையில் பொதுமக்கள் குளிக்கவோ பரிசல ஓட்டவோ தடை விதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில பார்த்தோம்னா கொடிவேரி அணையில் வந்து பொதுமக்கள் வருவதை தவிர்க்கவும் பவானி ஆற்றில் பொதுமக்கள் குளிக்கவோ மீன் பிடிக்கவோ செல்பி எடுக்கவோ நீர் வரக்கூடாது என நீர்வளத்துறை வந்து தெரிவித்துள்ளனர். மறு உத்தரவு வரும் வரை பொதுமக்கள் யாரும் அதாவது கொடிவேரி அணைக்கு வரக்கூடாது என எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி கோவிந்தராஜ்.